என் பாட்டி ட்ரெடிஷ்னலாக பண்ணக்கூடிய எள்ளுருண்டை ரெசிபியை நான் உங்களுக்கு சிம்பிளாக செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு ஒரு கப் எள் எடுத்து நம்ம வறுத்துக்கலாம். மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள், அந்த பக்குவத்தில் வறுத்து எடுத்துக்கணும். இதுக்கு கருப்பட்டி சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ருசி கொடுக்கும். வறுத்த எள்ளை நல்லா ஆறட்டும். எள்ளுருண்டைக்கு புட்டு சேர்த்து பண்ணுவாங்க. ராகி புட்டு இல்லை கம்பு புட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 3/4 கப் அளவுக்கு ராகி மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். புட்டு மாவு பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நீங்கள் மறுபடியும் உடைக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொல பொலன்னு உடையணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நீங்கள் புட்டுக்குழல்லையோ இல்லை இட்லி தட்டுலையோ போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. என்னதான் என் பாட்டியோட பாரம்பரியமான ரெசிபியை ரொம்ப எளிமையாக செஞ்சு காட்டினாலும் நான் இன்றைக்கி உடுத்திருக்கிறது பாரம்பரியமான பட்டுப்புடவை சுந்தரி சில்க்ஸில் இருந்து. உங்களுக்கு வெப்சைட்டும் இருக்குது, ஃபிசிக்கல் ஸ்டோரும் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அழகழகான பட்டுப்புடவைகள் அணிவகுத்து இருக்குது, செக் பண்ண மறக்காதீங்க. இப்போ நம்ம கருப்பட்டி துருவி எடுத்துக்கலாம். 3/4 கப்லேருந்து 1 கப் அளவுக்கு நமக்கு தேவைப்படும். இப்போ புட்டும் வெந்து வந்துருச்சு, கொஞ்சம் ஆறட்டும். அப்புறம் மிக்சி ஜாரில் வறுத்த எள்ளு, புட்டு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருப்பட்டி இதை சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். மிதமான சூட்டில் வந்து நீங்கள் புட்டு போட்டு அரைக்கும் பொழுது அந்த கருப்பட்டியோடு சேர்ந்து நல்லா உருகி வரும். உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டு நீங்கள் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இவ்வளோ நேரம் நம்ம பார்த்து பார்த்து பக்குவமாக பண்ண எள்ளுருண்டையை டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். இன்னொரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.